1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் வரை வந்து இந்த கதை உருவாக்கப்பட்டது.
இஸ்ரவேல் நாட்டு மக்கள் பாவத்தில் பெருகியிருந்தார்கள். ஆகாபே என்ற ஒரு தீய ராஜா ஆட்சி செய்துட்டு இருந்தார். அவர் உண்மையான தேவனை மறந்து பொய்யான கடவுளை வழிபட்டார். அவர் மனைவி இசாபெல். அவர் இன்னும் மோசம். அவர் பாலின வழிபாட்டை கட்டாயமாக்கினார். மக்கள் தேவனை மறந்து தவறான வழியில் சென்றார்கள். அந்த நேரத்தில் திப்ச என்ற ஒரு சிறிய ஊரிலிருந்து வந்த தீர்க்கதரிசி எலியா. எலியா தேவனை உண்மையுடன் நேசித்தார். அவர் மனதில் பயம் இல்லை. எலியா ஆகாபே ராஜாவின் முன்பாக கடுமையான செய்தி வந்து கூறினார். இஸ்ரவேலே, என் வார்த்தையின்றி பனி அல்லது மழை விழாது என்றார் எலியா. மழை நிற்கும் என்று தேவன் கூறினார். ஏனெனில் மக்கள் திருந்த வேண்டும். மழை இல்லை, நிலமும் வறண்டது, பயிரும் வளரவில்லை, உணவில்லை. மக்கள் பசிக்க ஆரம்பித்தனர். ஆனால் தேவன் தனது உழைப்பாளியை மறந்து விடவில்லை. எலியா, கேர ஆற்றங்கரைக்கு போ, அங்கு நான் உனக்கு காக்கைகளை அனுப்புவேன், அவை உனக்கு தினமும் உணவு கொண்டு வரும் என்று தேவன் கூறினார். அற்புதம் நடந்தது. எலியா அந்த ஆற்றங்கரைக்கு போனார். அங்கு ஒரு பக்கத்தில் தனியாக தங்கினார். ஒவ்வொரு நாளும் காலை மாலையும் கொக்குகள் பறவைகள் வந்தன. அவை ரொட்டி மாம்சம் கொண்டு வந்து போனது. ஆற்றில் குடிக்க தண்ணி இருந்தது. எலியா தேவன் சொன்னதை செய்தார். தேவன் அவரை பாதுகாத்தார். பயங்கர வறட்சியின் நடுவிலும் தேவன் தனது சிருஷ்டியை பயன்படுத்தி எலியாவை ரட்சித்தார். எலியாவை போல நாமும் தேவனிடத்தில் நம்பிக்கையுடன் இருந்தால் அவர் நம்மை பாதுகாப்பார்.